ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் அருந்தக்கூடிய சத்தான பானங்களில் இன்றைக்கி 9வது நாள். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது கற்றாழை ஜூஸ். அழகையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி தரக்கூடியது தாங்க இந்த கற்றாழை. இதில் 20 அமினோ அமிலங்களை கொண்டது. இந்த கற்றாழையில் விட்டமின் ஏ, இ, சி ஆகிய சத்துக்கள் நிறைந்திருக்கு. பொட்டாசியம், தாமிரம், கால்சியம், செலினியம் மற்றும் குரோமியம் போன்ற தாது பொருட்களும் இருக்குது. இந்த கற்றாழையை ரெகுலராக ஜூஸாக எடுத்துக்கிறனால நம்ம உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி சருமம் அழகாகுது.
உடலில் உள்ள மெட்டபாலிசம் குறைச்சி உடல் எடை
மெட்டபாலிசத்தை அதிகரித்து நம்ம உடல் எடையை குறைக்க உதவுது. மாதவிடாய் கோளாறுகள் சரி செஞ்சு நம்ம கர்ப்பப்பையில் உள்ள அனைத்து கட்டிகளையும் சரி செய்ய பயன்படுத்துது.
நமக்குள்ள மலச்சிக்கலை இதை நீக்கி உடல் உஷ்ணத்தை குறைச்சி.
மலச்சிக்கலை போக்கவும் இந்த கற்றாழை பெரிதும் உதவுதுங்க. உடல் உஷ்ணத்தை குறைச்சி மற்ற வயிற்று கோளாறுகளை சரி செய்ய பயன்படுத்துது. உடல் உஷ்ணத்தால் வர மூல நோயை சரி செய்யக்கூட இந்த கற்றாழை பயன்படுத்துது. நான் சொல்லவே தேவையில்லை, கூந்தல் பராமரிப்பு மிகச்சிறந்த மருந்து. வெண்படைகள் மீது கற்றாழையை பூசி வருவதனால இது கூட சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வர ஸ்ட்ரெச் மார்க்கு கூட இதனால சரியாகுது. லிவர் மற்றும் குடலோட செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கும் இது சரியாக செயல்படுது. விந்தணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கவும் கற்றாழை பயன்படுத்துது. கெட்ட கொழுப்பை நீக்கி உடல் இரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கவும் கற்றாழை பயன்படுது. இந்த கற்றாழை ஜூஸை தண்ணீரை நல்லா கழுவி இஞ்சி, தேன், உப்பு, எலுமிச்சை சாறு ஆகியவை கொண்டு நம்ம தயாரித்து ரெகுலராக குடிக்கிறனால நம்ம உடல் ஆரோக்கியம் மேம்படுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,